அன்று 12 பேருக்கு பட்டா வழங்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக இன்று காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு இங்கே பட்டா, வீட்டுமனை பட்டா, அதை போல வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளித்துறை போன்ற அனைத்து துறை சார்ந்த பயனாளிகளுக்கு 1336 பயனாளிகளுக்கு நலத்திட்டங்கள் இன்று வழங்கப்பட இருக்கிறது. மாவட்டம் முழுக்க நாளை வேலூர் நலத்திட்டங்கள் இந்த இரு வாரங்கள் வழங்கப்பட இருக்கிறது என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை சிறப்பையும் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறோம். நன்றி.
மண்ணின் மைந்தர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய அம்மையார் சுப்புலட்சுமி அவர்களே, வரவேற்புரையாற்றிய வேலூர் வருவாய் கோட்டாட்சியாளர்.
அவர்களை தொடர்ந்து சின்ன பெண் அவர்கள் பெறுகிறார்கள். தொடர்ந்து கஜேந்திரன் வேளாண்மை துறையின் சார்பாக ஒருங்கிணைந்த பண்ணை கஜேந்திரனை தொடர்ந்து துரைவேலு தோட்டக்கலைத்துறையின் சார்பாக துரைவேலை தொடர்ந்து லட்சுமி கணவர் பெயர் ராஜேந்திரன் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை சார்பாக அவர்களை தொடர்ந்து வினோதினி கணவர் பெயர் விக்னேஷ் வினோதினி கூட்டுறவுத்துறை சார்பாக குடும்ப அட்டை பெறுகிறார். தொடர்ந்து லட்சுமி கணவர் பெயர் பழனி கூட்டுறவுத்துறை சார்பாக காசோலை பெறுகிறார். லட்சுமியை தொடர்ந்து ரகுநாத ரெட்டி மின்சாரத்துறையின் சார்பாக புதிய வேளாண் புதிய விவசாய மின் இணைப்பு பெறுகிறார். இலவச வீட்டுமனை பட்டா பெறுகிறார்கள். அவரை தொடர்ந்து மஞ்சுளா கணவர் பெயர் பிரபு அவர்கள் பெறுகிறார்கள் வீட்டுமனை பட்டா. தொடர்ந்து சங்கர் கணவர் பெயர் தந்தை பெயர் பட்ட கவுண்டர் மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பாக செயற்கை கால்களை பெறுகிறார்கள். அவரை தொடர்ந்து நிர்மலா கணவர் பெயர் பன்னீர்செல்வம். நிர்மலா கணவர் பெயர் சமூக நலத்துறை தாலி நிர்மலா.
பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களை நமது பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய நம் மண்ணின் மைந்தர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் தற்பொழுது வழங்குகிறார்கள்.
பயனாளிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஒரு மகிழ்ச்சியான நாள். காரணம், தளபதியுடைய ஆட்சியில் இன்றைக்கு மொத்தம்
1336 பயனாளி, 22 கோடி 40 லட்சம் மதிப்புள்ள பயன்கள். ஆனா காட்பாடி ஃபுல்லா இவ்வளவு.
கிட்டத்தட்ட 3000
ஆமா சார், 1336 பயனாளிகளுக்கு 22 கோடி 40 லட்சம்.
மொத்தம்
மொத்தம் 850 கோடி சார். 850 கோடி காட்பாடி தொகுதியில்.
எல்லா தொகுதியிலும் சேர்ந்து
காட்பாடி தொகுதியில வந்து 532 கோடி. மாவட்டம் முழுக்க வந்து 4000 கோடி.
காட்பாடி தொகுதியை சுட்டி காட்டுகிறார்கள். கிட்டத்தட்ட நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 5 தொகுதிகளில் ஏறத்தாழ 4000க்கு மேற்பட்ட பேர்களுக்கு பட்டா உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதைவிட மகிழ்ச்சிகரமான செய்தி வேறு இருக்க முடியாது. என்னுடைய 50 ஆண்டு கால அரசியல் வாழ்வில் இவ்வளவு பேருக்கு ஒரே நேரத்தில் வீடு கொடுத்தது இதுதான் முதல் முறையாகும். இந்த பெருமுயற்சி எடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவரை நான் மனமாற பாராட்ட கடமை பெற்றிருக்கிறேன். மாண்புமிகு கலெக்டர் அவர்களே, என்னுடைய வாழ்வில் கிட்டத்தட்ட 52 இருந்து யார் யார் இந்த ஊருக்கு கலெக்டராக வந்தார்கள் என்று எனக்கு தெரியும். மிக புகழ்பெற்ற அண்ணா ஜார்ஜ் நம்முடைய மாவட்டத்தை கலெக்டராக இருந்தார்.
அதே போன்று பெரிய வெங்கட்ராமன் இந்த ஊரிலே கலெக்டராக இருந்தார். இப்படி பல பேர்கள் கலெக்டராக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு கலெக்டர்களும் எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளவு கலெக்டர் செய்யாத சாதனையை இங்கே அம்மையார் செய்திருக்கிறார். நான் ஒன்று சொல்லுகிறேன், எங்களிடம் எத்தனை கலெக்டர்கள் இருந்தார்களோ தெரியாது. இந்த மாவட்டத்தில் குடிசையிலே தங்குவதற்கு கூட இடமில்லாமல் மழையிலே நனைந்து வெயிலே காய்ந்து மரத்தடியிலே தூங்கிக் கொண்டிருந்த இந்த ஏழை எளியவர்கள் 4000 பேருக்கு வீடு கொடுக்கிறீர்கள். இதை விட ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி எதுவாக இருக்கும்? ஆகையினால் இந்த தினம் மன நிறைவு. ஒரு தொழிற்சாலை கட்டியதை விட பேர் தொழிலர்களை ஒரே நேரத்தில் 4000 பேர் வீடுகளிலே போய் அப்பாடா சொந்த வீடு என்று உட்கார்ந்தாலே அந்த காரியத்தை செய்த மாவட்ட ஆட்சித்தலைவரை இரண்டாவது முறையாக நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா உயிர்களுக்கும் ஒவ்வொருவரும் எம்எல்ஏக்காக இருப்பவர்கள். அந்த தொகுதியிலே இந்த பட்டாக்களை கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போல் என்னுடைய தொகுதியை இன்றைக்கு பார்த்தால் காட்பாடியை பொறுத்தவரையில் இதில் வந்து என் தொகுதியில் 8861 வீட்டு மனை பட்டா ரெடியா. இவ்வளவு எந்த காலத்திலும் நான் பார்த்ததே இல்லை. எனக்கு மகிழ்ச்சின்னா அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. அம்மையாரை நான் எப்பொழுது நான் புகழலாம். காரணம், அரிய பெரிய காரியத்தை செய்து இந்த ஏழைகளுக்கு இவ்வளவு பேரை கண்டுபிடித்து வீடு கொடுக்கிறீர்களே, அதுதான் தாய் உள்ளம் என்பது காரணம். அதுக்கு பாராட்டு. அதே மாதிரி என்னுடைய முதல் கட்டமாக காட்பாடி, காங்கேநல்லூர், ஜாபராப்பேட்டை, தாராபுரம் வீடு, சேவூர், சேனூர், வஞ்சியூர், பெருமபுரம், ஏரநாகர், கண்டிப்பேடு, அம்முண்டி இந்த ஊர்களில் மட்டும் இன்றைக்கு ஒரு 1000 பட்டா இன்னைக்கு இங்கே கொடுக்கிறோம். மீதி இருக்கிற பட்டா மீதமுள்ள மகிமண்டலம், கேரைச்சாத்து, பொன்னை, மேல்பாடி, தெங்கால், வல்லவள்ளி, வள்ளிமலை கிராமங்களில் 7061 பட்டாக்கள் நானே வந்து அங்கே வழங்குகிறேன் என்று நான் தெரிவித்திருக்கிறேன். ஆகையினால இன்றைக்கு ஏழை எளியவர்களுக்கு வாழ்வழிக்கின்ற திருநாளாகத்தான் இந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இது இன்னும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு வாகனங்கள் கொடுப்பது, அதே போன்று மற்றவர்களுக்கு மற்ற மற்ற உதவிகள் ஏராளமாக வைத்திருக்கிறார்கள். அதை பாருங்க, இதை மட்டும் தப்பா பண்ணல. ஆதி திராவிட நலத்துறை அது 101 பேருக்கு அது கொடுக்குறாங்க. பிற்பட்டோர் நலத்துறை செலவு பெட்டி 13, வேளாண்மைத்துறை மானாவாரி ஒருங்கிணைந்த பண்ணையத்துக்கு 10 பேருக்கு, தோட்டக்கலை 2 பேருக்கு, மழைநீர் வகை 8 பேருக்கு, கூட்டுறவுல கேசிசி லோன் 31 பேருக்கு, எஸ்எஸ்ஜி லோன் 81 பேருக்கு, தையல் எந்திரம் 14, திருமண உதவி 18, விதவை நலவாரியம் 1, புதிய பிழைப்பு 18, காதொலி திட்டம் காது சேர்க்காதவங்க கொடுக்கறது 94 பேருக்கு கொடுக்குறாங்க. மோட்டார் எந்திரம் 44 பேருக்கு, பெட்ரோல் ஸ்கூட்டர் 100 பேருக்கு, சக்கர நாற்காலி 19 பேருக்கு, திருமண உதவி 143 பேருக்கு, மேலாண் தாட்கோ 13 பேருக்கு, புதிய தொழில் முனைவோர் திட்டம் 1, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னேற்ற கழகம் 1, தொழிலாளர் திருமணத்துக்கு 4, ஓய்வூதியம் 15, கல்வி 16, தமிழ்நாடு பகைமாறு கழகம் 25, ஆக 1306 பேர், 1336 பேருக்கு கொடுக்கிறார்கள். இதனுடைய மொத்தம் ரூபாய் 22 கோடியே 44 லட்சம் ரூபாய், 22 கோடி ரூபாய் இதற்காக தருகிறார்கள். நான் கேட்கிறேன் அம்மையார் அவர்களே, இவையெல்லாம் எங்கே தேடி தேடி கண்டுபிடித்தீர்கள்? நாங்களே இதுவரை பார்க்கவில்லையே. ஆக இந்த தொகுதி இன்றைக்கு ஒரு 4000 பேர் அந்த வீட்டில் படுக்கும் போது சொல்லுவாங்க, இந்த ஒரு கலெக்டர் இருந்தாங்க, அந்த அம்மா இந்த காலத்தில் வந்ததுக்கு உங்களுக்கும் புகழுக்கும் எங்களுக்கும் புகழ் இருக்கும். இதை சொன்ன இவ்வளவு பணம் கொடுத்த தளபதிக்கும் புகழ் இருக்கும். ஆகையினால் ஒரு இணைந்து செய்ய வேண்டும். ஆட்சியை நடத்துகிறவர்களும் ஆட்சியை நிர்வாகி அதிகாரிகளும் இணைந்து நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் செயல்படும். ஆகவே தளபதியினுடைய எண்ணத்தை அறிந்து நம்முடைய கலெக்டர் அவர்கள் இந்த காரியங்களை செய்திருக்கிறார். அதற்காக நான் மீண்டும் ஒரு முறை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய தொகுதியை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை கூட நான் வருகிறேன். ஒரு 5 6 5 6 ஒரு பஞ்சாயத்துகளை கூட்டி அவர்களிடத்திலே கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் யார் செய்கிறார்கள் என்று தெரியும் என்று செய்திருப்பேன். அதே போன்று நம்முடைய கார்த்தி வந்திருக்கிறார். அணைக்கட்டு தொகுதியினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக பாபு வந்திருக்கிறார். ஒவ்வொருவரும் அவருடைய தொகுதியில் தேர்தல் நேரத்தில் இந்த உதவிகளை கொண்டு போய் நம் கையால் அவர்கள் கொடுக்கிற பொழுதுதான் யார் கொடுத்தார்கள் என்று இருக்கும். எனவே அதை ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது தளபதியினுடைய ஆட்சியில இது மட்டுமல்ல, எல்லா திட்டங்களிலும் முன்னேற்றமாக நடத்துகிறது. அவருக்கு நீங்கள் வாழ்த்துரை அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த விளைவை இதோடு முடிக்கிறேன். இப்பொழுது தங்கள் யார் யாருக்கு தங்களுடைய அழைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த அதற்குரிய அத்தாட்சியை தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.
ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து அந்த திட்டத்தை வந்து கிடப்புல போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு சார், குற்றம் சாட்டியிருக்காரு.
அவருக்கு அதை பற்றியே தெரியாது. ஹவுஸ் ஒரு பேச விட்டுடலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய இருக்கார், ஹவுஸ் பாருங்க கூட இருப்போம். அப்போ வந்து பேசுவார்.
அதே போல 234 தொகுதிகளுக்கும் திமுகவுக்கு பாய் பாய்னு ஒரு ஹேஷ்டேக் எடுத்துட்டு வந்திருக்காரு இப்போ எடப்பாடி. அந்த முழக்கத்தை பாய் பாய் ஸ்டாலின் ஹேஷ்டேக் முழக்கத்தை எடுத்துட்டு வராராம்.
என்ன சார்?
Bye bye Stalin, bye bye. இந்த டாடா பாய் பாய் சொல்றாங்களா சார், பாய் பாய் ஸ்டாலின்.
அந்த அளவுக்கு வந்துட்டாரா?
230 சார். உச்ச நீதிமன்றத்தில் வந்து சட்ட போராட்டம் நடத்தி காவிரி நீர் பெற பாடுபட்டது அதிமுக அரசு. இப்போ வந்து கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற முயற்சி செஞ்சோம். ஆனா திமுக அரசு வந்து ஆட்சி பொறுப்பேற்று அந்த திட்டத்தை கிடப்பில போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு சார் எடப்பாடி. காவேரி கோதாவரி இணைப்பு திட்டம்
அவருக்கு அது என்ன நிலையில் இருக்குதா தெரியுமா? காவேரி சூப்பர் ஜட்ஜ்மெண்ட் வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன நிலைமைக்குன்னு அவர் சொல்ல சொல்லுங்க. அவர் சொல்லுங்க.
சார், அதே போல அன்வர் ராஜா இப்ப திமுக வந்திருக்காரு சார். அதை தொடர்ந்து மற்ற திமுக அதிமுக தலைவர்கள் நம்மளுக்கு வர வாய்ப்பு இருக்குமா சார்?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஏன்னா அன்வர் ராஜா வந்ததுக்கான காரணத்தை சொல்லியிருந்தாரு, பலர் அப்தித்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
அது அவர் சொல்லலாம், நான் சொல்லலாமா?
ஒரு பக்கம் அதிமுக இருந்து அன்வர் ராஜா வெளியேறி திமுக இணையறாரு, மறுபக்கம் எடப்பாடி வந்து போற இடத்துல எல்லாம் வந்து சீமான் விஜய் எங்க கூட்டணிக்கு வரணும்னு பேசிட்டு இருக்காரு. இது
அது ஒரு இந்த கடை விரிச்சு ஒன்று 4 பேர் வரணும், கிளைண்ட்டு 4 பேர் வரணும் வரலாம். கடை விரிச்சு வச்சுட்டு என்ன பண்ணுறது, யார் வரலன்னா வாங்க வாங்க சார், என்ன சார் சார் வாங்க சார் என்ன சார் சொல்லுவான்.
தமிழக முதல்வரோட உடல்நிலை இப்ப எப்படி சார்?
நல்லா இருக்கு.
காட்பாடி தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சில இடங்கள்ல இந்த நத்தம் புறம்போக்கு இடங்களை வசிக்கிறவங்களுக்கு பட்டா இன்னும் கொடுக்கலன்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க சார்.
இது ஒரு 8000 பேர் வருவோம் இப்போ, அது நான் பார்த்து பார்த்து கொடுத்துடலாம். போகலாம்.